Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அரசியல் அப்படின்றது இருக்கு இல்லையா? அரசியலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அதை வந்துட்டு ஒரு பழமொழி அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் களத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த வாக்கியத்தை ஏன் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரெதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரே எலெக்ஷன்ல வந்துட்டு அவங்களால தான் இந்த ஸ்டேட்டே நாசமாக போச்சு, அவங்க ஆட்சியில் இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த எலெக்ஷன்லேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு கட்சியும் திடுதிப்புன்னு கூட்டணி அப்படின்றத வச்சுட்டு எங்க கட்சியை சேர்ந்தவர் முதலமைச்சர் வேட்பாளர், அவங்க கட்சியை சேர்ந்தவங்க துணை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அறிவிப்பாங்க. இது காலங்காலமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் கிடையாது, உலக அரசியலில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வ சாதாரணமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, என்னதான் தன்னுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்றது திராவிட மேடைகள்ல இருந்தாலும் கூட ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே திராவிட கட்சி இருக்கு இல்லையா, அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு ஒரு மனுஷன். தான் சந்திச்ச முதல் தேர்தல்ல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி அப்படின்றதே கிடையாது, வாழ்வோ சாவோ எதா இருந்தாலும் சரி நான் வந்துட்டு தனியாவே நின்று பார்த்துக்கிறேன், என் மக்கள் என்னை கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறமா பல எலெக்ஷனை சந்திச்சிருந்தாலும் கூட, எப்பா உன்கிட்ட வந்துட்டு நல்ல வீரியமான பேச்செல்லாம் வந்துட்டு இருக்கு, உனக்கு பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள்லாம் வராங்க, ஆனா வந்துட்டு ஆட்சியை பிடிக்கணும்னா அது மட்டும் போதாது. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவா இருந்தாலும் சரி, இல்ல மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவா இருந்தாலும் சரி, அந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துல இறங்கி வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கூட அப்படியெல்லாம் கிடையாது, நான் தனி ஒருத்தனாவே இந்த அரசியல் களத்துல நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல எக்கச்சக்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் அப்படின்னு சொல்லக்கூட ஒரு கட்சியை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல நிறைய விஷயங்களை பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள்ல காலடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் சாதாரணமாக வந்துட்டு சிவகங்கையில பிறக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கேயே வந்துட்டு ஸ்கூலு காலேஜ் இதெல்லாம் வந்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன பிள்ளையிலேருந்தே, அதாவது அவருடைய ஸ்கூல் காலேஜ் டேஸ்லேருந்தே வந்துட்டு பார்த்தோம்னா அவருடைய பாட புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் உதயசூரியன் சின்னம் அப்படின்றதெல்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாராம். ஸோ கரெக்டு தான், இன்னைக்கு எந்த உதயசூரியன் சின்னத்துக்கு எதிராக, எந்த முதலமைச்சருக்கு எதிராக இவ்வளவு வீரியமாக முழங்கிக்கிட்டு இருக்காரோ அவர் ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம்னா அந்த கட்சியினுடைய பிரச்சார பீரங்கி அப்படின்னே சொல்லலாம். ஸோ கோபாலபுரத்து வீட்டுக்கு போய் எப்போ வேணாலும் வந்துட்டு கலைஞரை பார்க்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர்களில் ஒருத்தராக சீமான் இருந்திருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
சீமான் கோபாலபுரம் வீட்டுக்கு வந்துட்டாலே சீமான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரே உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு திராவிட அரசியல்ல ஒரு முக்கியமான புள்ளியா இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் திமுகக்காக பார்த்தோம் அப்படின்னா படுபயங்கரமா பிரச்சாரம் அப்படின்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமும் தொடர்ந்து கலைஞரோட இணக்கமா இருந்தது பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில நடந்த அந்த போர் இருக்கு இல்லையா, ஈழப்போர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்க தமிழர்கள் அடிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க அப்படின்ற விஷயத்துல திமுகவோட முரண்படுறாரு அப்படின்னே சொல்லலாம். எந்த தலைவருடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு எந்நேரம் வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி இருந்த ஒருத்தர் அதே தலைவருக்கு எதிராக நின்று பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல வேலை பார்க்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல வேலை பார்த்ததோட மட்டும் இல்லாம இலை மலர்ந்தால் ஈழமும் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஆதரவான பிரச்சார களம் அப்படின்றத பண்ண ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்ததுனால பல டைம் வந்துட்டு ஜெயிலுக்கும் போயிட்டு வராரு அப்படின்னே சொல்லலாம். எத்தனை டைம் ஜெயிலுக்கு போனாலும் கூட தொடர்ந்து அன்னைக்கு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே ஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு தொடங்க போது இப்போ வரைக்கும் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கொண்ட கொள்கையில உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யார் வேணாலும் இங்கே வாழலாம், ஆனால் நாங்கள் தான் ஆளணும் அப்படின்ற கொள்கையில ரொம்ப உறுதியாக பயணிக்கக்கூடியவர் சீமான் அப்படின்னே சொல்லலாம். அவர் மேலே எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்தாலும் சரி அவருடைய பேச்சு அப்படின்றது இருக்கு இல்லையா, ஒருபோதுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மங்குனதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த கூட்டணி மாதிரியான பல முக்கியமான விஷயங்கள்ல ஒருபோதும் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அந்த விதத்துல பார்க்கும்போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கா, சரி பாதியா வந்துட்டு பாதி ஆண்கள் பாதி பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றதா இருந்தாலும் சரி, ஏன்னா பல கட்சிகள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கே சமத்துவம், பெண் உரிமை, பெண்களுக்கு சம உரிமை அப்படின்லாம் பேசினாலும் கூட எலெக்ஷன் டைமில் பெரும்பாலும் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் சீமானை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா என்ன தேர்தலாக இருந்தாலும் சரி வேட்பாளர்கள் அறிவிப்பில் ஆண்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவுக்கு சரிசமமாக பெண்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் அப்படி பேசுறாருப்பா, அவர் பேசுறதெல்லாம் கட்டுக்கதை, அவரை வந்துட்டு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சோசியல் மீடியாஸ்ல நடந்தாலும் கூட ஒரு சதவிகித வாக்கு அவரை சந்தித்த முதல் தேர்தலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒன்று புள்ளி ஒரு சதவிகித வாக்கு அப்படின்றத வாங்குறாரு. அதுக்கப்புறமா நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெறும் மூணு புள்ளி எட்டு ஏழு சதவிகித வாக்குகள் அப்படின்றத வாங்குறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பத்து சதவிகித வாக்குகள் அப்படின்றத வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆரம்பத்துல என்னதான் வந்துட்டு சினிமாவின் மூலியமா உள்ள வந்திருந்தாலும் திரைப்பட இயக்குனரா நடிகரா இருந்தாலும் கூட சீமானினுடைய அந்த அரசியல் பார்வை அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து ஒரு மாறுபட்ட ஒன்னாதான் இன்னை வரைக்குமே பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் ட்ரோல்ஸு மீம்ஸு அவர் பேசுறது எல்லாமே வந்துட்டு பொய் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட பல இளைஞர்கள், பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு பார்த்தோம்னா தமிழக அரசியல்ல சீமான் இருக்கார் இல்லையா, சீமானை இன்னைக்குமே ஒரு மாற்றா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நிராகரிக்க முடியாத உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் அகைன் இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு சீமானை பிடிக்கும் அப்படின்னா அது ஏன் அப்படின்ற காரணத்தை கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.